என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப இருக்கிறது வந்து சென்னை அமைந்தகரை, சென்னை நகர் திருவிக்கா மெட்ரோ அருகாமையில நமக்கு வந்து இந்த ஜோதி விநாயகர் ஆலயத்துல மகா பிரித்திங்கரா தேவி அப்படின்னு அம்பாள் சுதை வடிவுல இங்க ஒரு 7 அடி ஒசரத்துல அம்பாள் இருக்காங்க. இந்த அம்பாளுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை நாள் வெள்ளிக்கிழமை ராகு காலம் காலையில 10:30 to 12 சிறப்பான பூஜைகள் நடக்கும். நம்ம என்ன வேண்டி அம்பாள்கிட்ட கேட்கிறோமோ அது அப்படியே நடக்கும். இங்க வெள்ளிக்கிழமை ராகு கால பூஜை ரொம்ப விசேஷம். அம்பாள்கிட்ட தாளம்பு குங்குமத்தால உங்க பிரச்சனைகளை சொல்லி சங்கல்பம் வாங்கி அம்பாள்கிட்ட அர்ச்சனை பண்ணி அப்படின்னா நினைச்ச காரியம் நடக்கும். அதர்வன பத்திரகாளி மகா பிரித்திங்கரா தேவி கலியுகத்துல கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியவள் அதர்வன பத்திரகாளி. இந்த பத்திரகாளிட்ட நம்ம என்ன நினைச்சு வேண்டி பிரார்த்தனை செய்யறோமோ 100% நல்லதா நடக்கும். வெள்ளிக்கிழமை ராகு காலம் 10:30 to 12 ஒரு வெண் பூசணிக்காய் வாங்கிக்கிறேங்க. அந்த வெண் பூசணிக்காவை ரெண்டா சரிபாதியா வெட்டி அதுல கொஞ்சம் பள்ளம் பறித்து அதுல குங்கும மஞ்சள் பொட்டு வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி விளக்கேத்துங்க, பஞ்சு திரியிட்டு. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். எனக்கு திருமண தடை இருக்கு, சந்தான பாக்கிய தடை இருக்கு, எதிரிகளால தொல்லை இருக்கு, கிரக கோளாறு இருக்கு, எதுவா இருந்தாலும் சரி, அதர்வன பத்திரகாளி மகா பிரத்திங்கிரா தேவி உங்க கஷ்டங்களை துடைக்கக்கூடிய தேவி, மங்களம் தரக்கூடியவர், வாழ்க்கையில சந்தோஷத்தை தரக்கூடியவர். அம்பாளுடைய அனுக்கிரகத்தால நினைச்ச காரியம் 100% நடக்கும். அமாவாசை வந்து இங்க மாலை 6:30 மணிக்கு யாகம் நடத்துவாங்க. சரி, அம்பாள்கிட்ட வந்து செவ்வரளி பூ சாத்தி ராகு காலத்துல 10:30 to 12 வெள்ளிக்கிழமை இதை மட்டும் மறக்காதீங்க. வெண்பூசணிக்காய் விளக்கு ஏத்தி அம்பாளுக்கு முடிஞ்ச செவ்வாழை பழம், வெற்றிலை களிப்பாக்கு, இல்ல ஒரு வாழை இலை வாங்கிட்டு வாங்க, 2 வாழை இலை, அதுல பொறி கடலை அவல் வச்சு அம்பாளுக்கு ஒரு தேங்காய் உடைச்சு வச்சு 2 வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு வேண்டிக்கிறீங்க. தாளம்பு குங்குமத்தால அர்ச்சனை பண்ணு, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அன்பு உறவுகளே, அதர்வன பத்திரகாளி மகா பிரத்திங்கிரா தேவி இங்க வர முடியல, உங்க ஊருக்கு அருகாமையில இருக்கா, வழிபாடு செய்யும், நல்லது நடக்கும்.